ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நானும் உன்னை தேடி பல முறை வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீ தான் மறுபடியும் மறுபடியும் என்னை கண்டுக்காம கடந்து போயிட்டுருக்க. இப்போது 10வது முறையாக உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காகவும் உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் இந்த வராகியம்மா வந்திருக்கேன். ஆனால் இந்த முறை எந்த தவறும் நடக்க விடமாட்டேன் என் செல்லமே. கண்டிப்பா நீ ஆசைப்பட்டு வேண்டி கேட்டதை உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போது. எதை வேணும்னு கேட்டியோ அதையே உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை இந்த வராகி அம்மா அமைச்சு தரப்போறேன். எல்லாமே நல்லதே தான் நடக்குது, என் வாழ்க்கை நல்லபடியாக மாறுன்ற நம்பிக்கையோட என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டா போதும். இது வரைக்கும் எவ்வளவோ மோசமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தனே, இப்போது மட்டும் எதுக்காக கவலைப்படுற? உன் தைரியமும் துணிவும் குறைஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறியா என்ன? கண்டிப்பா நீ கலங்கி போக வேண்டாம். இதை விட கஷ்டத்தை பார்த்தனே இதிலிருந்தும் கண்டிப்பா மீண்டு வருவாய். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட இருக்கணும் என் செல்லமே. நல்லவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக நான் விடமாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னை நம்பி வந்த உன்னை மட்டும் நான் கைவிட்டுடுவேனா என்ன? இதோ இப்போது கூட உன்னை காப்பாற்றி உன் மனசை தேத்தி உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கணும், உன் வேண்டுதல்களை நிறைவேற்றணும்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த வராகி அம்மா மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கேன். நடப்பது எல்லாமே என் திருவிளையாடல் தான். உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துறேன்றதை நீ தீர்க்கமாக நம்பு. எப்போதும் இந்த வராகி அம்மா உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். கண்டிப்பா வெகு சீக்கிரமாக வெகு விரைவாக கூடிய விரைவில் உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. என்னை நம்பி வந்த உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். வெகு நாட்களாக என்கிட்ட நீ ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாய் அல்லவா? அதை இப்போது நிறைவேற்றி தர்றேன். இனிமே உன்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் மட்டும்தான் இருக்கும். இது ஏன் இப்படி நடக்குது, அது ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்டே இருந்ததை தான் சரி செஞ்சு இப்போது உன் நிலைமையை உயர்த்த வந்திருக்கேன். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே சரியாதான் நடக்குதுன்னு நம்பு. எதற்காகவும் எப்போதும் பயம் கொள்ளாதே என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி உன் குழப்பத்தை போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கைய நீ என் பொறுப்புல விட்டுட்டாலே போதும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்.
உன் சிக்கல்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி உனக்கான நன்மையை நான் தருவேன். எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வராகி அம்மா நல்லதையே செய்வேன்னு நம்பு. உன் செயல்கள் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரம் உனக்கான வெற்றியை தரப்போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இறைசக்தி என்ற ஒன்று உள்ளது, அது என் வராகிதான்னு நீ நம்புனினா உன் வாழ்க்கையில நீ நினைச்ச, நீ எதிர்பார்த்த, நீ வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். யார் உன் மேல அன்பா பாசமா இல்லை, யார் உன் மேல அக்கறையே காட்ட மாற்றாங்க நீ நினச்சிக்கிட்டு இருந்தியோ அவர்கள் மூலமாகவே நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இப்போது எல்லாமே சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம தேவையில்லாம பயம் கொள்ளாதே என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் ஒவ்வொன்றா நடத்தி கொடுக்கிறேன். தேவையற்ற பயத்தையும் குழப்பத்தையும் முதல்ல தூக்கி எறி. உன் வாழ்க்கை முழுவதையும் இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரம் சரி செய்கிறேன். காத்திருக்கும் மனசோட இருக்கக்கூடிய நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அதில் இனிமே எந்த தாமதமும் இல்லாமல் சரியான நேரத்தில் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். என்னை நம்பு, என் அருளின் மீது நம்பிக்கவை. உன் வாழ்க்கையே ஒளி நிறைஞ்சதாக மாறும்படி செய்ய போறேன். நாளைக்கு நாளைக்குன்னு எதையும் நாளைக்குன்னு தள்ளி போடாம இன்றே இப்போதே செய்ய ஆரம்பி. என் மேல நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் எல்லா காரியங்களிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைக்க செய்வேன். எவ்வளவு தடைகள் வந்தாலும், தடங்கள் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் நீ முயற்சியை கைவிற்ற வேணாம். நீண்ட நாளாக தடைப்பட்ட விஷயம் இப்போது நிச்சயமாக நடக்கதான் போகுது. உன் மன குழப்பங்களையும் கவலைகளையும் விடுவித்து உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தருவேன். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு கெடுதல் நினைக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது இந்த வராகி அம்மா நான் மட்டும் உனக்கு கெட்டது செஞ்சிருவேனா என்ன? எல்லா வகையிலும் உன் நன்மைக்காகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. முதல்ல மனசுல இருக்க பாரத்தை இறக்கி வச்சுட்டு தன்னம்பிக்கையோடும் மகிழ்வோடும் வாழ தயாராகு. இந்த வராகி அம்மா உன் கூடவே உன் பக்கத்திலேயே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நான் என்னதான் உனக்கு தைரியம் கொடுத்தாலும் வெகு சீக்கிரமாகவே உன் நம்பிக்கை இழந்து நீ சோர்ந்து போற. முதல்ல அமைதியாக இரு. உன் வாழ்க்கைக்கான அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். என் வாழ்க்கையில எப்போது அற்புதம் நிகழும், என் வாழ்க்கையில எப்போது நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காகவே கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே முன்னேற்றமாக இருக்க போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் இழந்துட வேணாம். கவலைப்படாம தைரியமா இருக்க கத்துக்கோ. உன் நம்பிக்கை, உன் எதிர்பார்ப்புன்னு எல்லாமே ஒன்னா சேர்ந்து இப்போ உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகுது. என் அன்பு பிள்ளையான நீ அச்சம் கொள்ளாதே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் மனக்குழப்பத்தை போக்கி தெளிவை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன்.
எந்த சமயத்துல உனக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நான் வந்து ஒப்படைப்பேன் என் செல்லமே. உனக்கு ஆறுதலா பேச யாருமே இல்லை. ஆனா உன் குறையையும் குற்றத்தையும் மட்டும் சொல்றதுக்கு இந்த ஊரும் உலகமும் வந்துடுதுன்னு நீ மற்றவங்கள நினைச்சு கவலைப்படாத. என்ன நடந்தாலும் என் வராகி அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. மற்றவங்களுக்கு என்னை பற்றி தெரியாது, ஆனால் என் வராகி அம்மாவுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்னு அமைதியாக இருந்துவிடு. யாரிடமும் எப்போதும் வாக்குவாதம் செய்யாதே. வெகு சீக்கிரமாக உன் திறமைகளை வளர்த்துக்கிட்டு வளர்ச்சி அடைவதற்கான வேலைகளை பாரு. நீ வளர்ச்சி அடையும் போது, முன்னுக்கு வரும்போது, முன்னேறும் போது இந்த உலகம் தானாகவே உன்னை பற்றி புரிஞ்சுக்கும் அல்லவா? உன்னை போய் தப்பாக நினச்சிட்டோமே, தவறாக நினச்சிட்டோமே, தாழ்வா எடை போட்டுட்டோமேன்னு இந்த உலகம் வியந்து உன்னை பார்க்கும் அளவுக்கு இந்த வராகி அம்மா உன்னை காப்பாற்றி உயர்த்துவேன். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இன்னைக்கு நீ நினைப்பது போல நடக்காத விஷயங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அது வரைக்கும் கவலைப்படாத. உனக்காக யாரும் இல்லைன்னு நீ ஒருபோதும் நினைக்கக்கூடாது. இந்த வராகி அம்மா உனக்காகவே தான் இருக்கேன். கண்டிப்பா நல்லதை நீ நினைச்சினா நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு தடையும் தடங்கல்களும் வந்தாலும் நீ முயற்சியை மட்டும் கைவிற்றாத. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கு நல்ல நேர்மறையான பதில் வரும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். உன் மனசுல இருக்க பயத்தை தூக்கி எறி. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமா நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். போன வருஷம் உன் வாழ்க்கை இருந்ததுக்கும் இந்த வருஷத்துக்கும் நல்ல முன்னேற்றம் தானே. கொஞ்சம் உட்காந்து அமைதியா யோசிச்சினா, கூர்மையா கவனிச்சு பார்த்தீனா உன் வாழ்க்கையில இந்த வருடம் பல நல்ல விஷயங்கள் நடந்திருப்பது உனக்கு புரியும். எப்போதும் உனக்கான வேலைகளை நீயே முதல்ல ஆளா நின்று செஞ்சிடு. அடுத்தவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்து அவங்க நல்லா செய்வாங்கன்னு நினச்சிட்டு நீ கவனிக்காம இருந்துராதே என் செல்லமே. உனக்கு ஒண்ணுனா நீதானே செய்யணும். அடுத்தவங்க செய்வாங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்னு மெத்தனமா இருந்தினா அப்புறம் மொத்தமும் போயிடும். நீதான் எப்போதும் கண்ணும் கருத்துமா கவனமா உன் வாழ்க்கையில எல்லா செயல்களிலும் முன்னேறணும். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து, எதிர்பார்த்த காரியங்களிலிருந்து உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை நான் கிடைக்கச் செய்வேன். நீ நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கையும் அதை பெறக்கூடிய பொறுமையும் உனக்கு இருக்கட்டும். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட விட்டுட்டீனா நான் உனக்கு வெற்றி பாதையை உருவாக்கி தரேன். இந்த வராகி அம்மா உன் வீட்டில் இருக்கும்போது நீ எதற்காகவும் மனக்கவலை கொள்ளாதே என் செல்லமே.
உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் நிரந்தர மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவேன். நீ எதிர்மறையாக எதையாவது யோசிச்சு சந்தேகப்பட்டு கவலைப்படாம எல்லாவற்றையும் நேர்மறையா பார்க்க பழகு. பண பிரச்சனையிலும் மன உளைச்சலிலும் இருக்கும் உனக்கு இந்த வராகி அம்மா நல்ல வழியை காட்டுறேன். உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி உனக்கான அற்புதத்தை நான் செய்வேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய வரவால இனி உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றி பெறும்.